அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நேயர்களே, நண்பர்களே. அதிகமான நம் தமிழ் பேசும் உறவுகள், இலங்கையர்கள், இந்தியர்கள் என்று சொல்லி அதிகமானவர்கள் துருக்கிக்கு ஹாலிடேக்காக வரக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள். எனவே இந்த வீடியோ உண்மையிலே உங்கள் எல்லோருக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இந்த வீடியோ காணொலியை அண்டால்யாவில் எவ்வாறு மலிவான விலையில் பிரயாணம் செய்வது என்ற தலைப்பில் இந்த வீடியோவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். அதாவது இஸ்தாம்புலில் எவ்வாறு இஸ்தாம்புல் கார்டு இருக்கிறதோ அதே போல Antalyakart ஒன்றை அறிமுகப்படுத்திக்கிறாங்க துருக்கி கவர்மெண்ட். அது ஏற்கனவே கொஞ்சம் சீப்பாக இருந்தது தான், இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக மாறிட்டு எல்லாமே. அந்த அடிப்படையில் அதை எப்படி வாங்குறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதனுடைய கொஸ்டுகள் எப்படி, இவ்வாறுபட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் விடையளிக்கும் முகமாக இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். சரி வாங்க, நாங்கள் இப்போ போய் முதலாவது அண்டால்யா கார்டை வாங்குவோம். Antalyakart என்று சொல்லக்கூடிய ஆப்பை நீங்கள் போட்டுக்கொண்டாலும் உங்களுக்கு அதில் ஜேர்னியை ரூட்டை வந்து கால்குலேட் பண்ணலாம். சரியான பஸ் நீங்கள் இருக்கும் இடத்துலேருந்து போகக்கூடிய இடத்துக்கு சரியான பஸ் நம்பரை உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொள்ளலாம். இது போல் பல நன்மைகள் இருக்கிறது. இந்த கார்ட்டை நீங்கள் டொப்பப் பண்ணி வச்சுக்கொண்டா அதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அடிப்படையில் போகக்கூடிய ஜேர்னிகளுக்குரிய அந்த கட்டணங்கள் அறவிடப்பட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய பேலன்ஸை காட்டும். அப்போது உங்களுக்கு அடிக்கடி டொப்பப் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இந்த அடிப்படையில் இதோடைய முழுமையான ப்ராசஸை நாங்கள் விளங்கிக் கொள்ள உங்களுக்கு நான் அந்த கார்டை வாங்கி அதில் இருந்து ஒரு பயணம் போய் அந்த விஷயங்களை தெளிவுபடுத்துகின்றேன். வாங்க போய் அண்டாலியா கார்டை வாங்கலாம். உங்களுக்கு அண்டாலியா கார்ட்டை வந்து பல சூப்பர் மார்க்கெட்டுகள்லையும் பெற்றுக்கொள்ளலாம். ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கே பெற்றுக்கொள்ளலாம், ஏர்போர்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் மிக இலகுவாக எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ட்ராம் ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் எப்போதுமே இப்படியான ஒரு கியோஸ்க் கொண்டு இருக்கும். அதில் போய் நீங்கள் முதலாவது நாங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் எடுப்போம். அப்போ எல்லோருக்கும் பார்க்கும்போது தெளிவாக இருக்கும். இதில் ரெண்டு விதமான கார்டு இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து போகிற ஜேர்னி அடிப்படையில், உதாரணமாக இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதில் சிக்ஸ்டி யூசேஜ்னு இருக்குது, இதில் ஒன் டுவெண்ட்டி யூசேஜ். அப்போ சிக்ஸ்டி யூசேஜ்னு சொன்னால் அந்த சாதாரணமாக அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஜேர்னிக்கு ஓகே ஆகும். ஒன் டுவெண்ட்டி யூசேஜ்னு சொன்னால் அது வந்து நாலு ஜேர்னிக்கு ஓகே ஆகும். சரி, இப்போது நான் வாங்க போவது ஒரு ஸ்மார்ட் கார்டு. அதில் நீங்கள் முதலாவது பர்ச்சேஸ் அமுக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஐம்பது லீராக்கள் கேட்கிறது. ஐம்பது லீரா கேட்கும்போது இங்கே நீங்கள் நோட் பண்ணணும், no change money will be given if instead an amount is more than the card price, different price will be added to your account. அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் லீரா இப்போ நான் போடுறேன். அப்போ உங்களுக்கு விளங்கும் என்ன நடக்குதுன்னு. அதை கிளிக் பண்ணணும்.
கார்ட் ப்ரைஸ் ஐம்பது லீரா. இப்போ நாங்கள் சல்லியை போடுவோம். சல்லியை போட்டதும் இங்கே ஹண்ட்ரட் எட் ஆகிவிட்டது. ஐம்பது லீரா கார்டுக்குரியது, மற்றது டாப் அப். ரைட் பண்ணுவோம். ஓகே பண்ணினோங்கண்டா ஓகே, உங்களோட கார்டில் ஐம்பது லீரா பேலன்ஸ் இருக்கிறேன்னு சொல்கிற ஒரு மெசேஜோட உங்களோட கார்டும் அதுக்குரிய ரிசிப்டும் வெளியே வந்து விட்டது. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் Antalyakart. இந்த Antalyakart உங்களுக்கு ட்ராமில் பயணிக்கலாம், பஸ்ஸில் பயணிக்கலாம், தாராளமாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாத்துலேயும் பயணிக்கலாம். இப்போ நாங்கள் இதை ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். ஸ்கேன் பண்ணினோடனே ஐம்பது லீராக்கள் இது பேலன்ஸில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் தேவையா என்று சொன்னால் இதில் காசை போட்டோன்னே அந்த பேலன்ஸ் இதில் எட் ஆகும். இப்படியாக நீங்கள் டொப் அப் பண்ணிக்கொள்ளலாம். நான் இப்போ ஒரு டெஸ்டிங்காக வேண்டி லோவர் டூடன் ஃபாலுக்கு நான் இந்த கார்டில் போக போகிறேன். அதாவது நான் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷன்லேருந்து நான் இப்போ ரூட்டை கால்குலேட் பண்ணினேன். அப்போ உங்களுக்கு இந்த கூகுள் மேப்ஸில் காட்டி கொண்டிருக்கும் என்னென்னு சொன்னால் அந்த ரூட்டுடைய ஜேர்னி ஒன்று ஐம்பத்தி மூணு இப்போது நேரம். ஒன்று ஐம்பத்தி நாலுக்கு இன்னொரு நிமிடத்தில் பஸ் வரும். அந்த பஸ்ஸில் போய் இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நான் டூடன் வாட்டர்ஃபாலுக்கு போய் இறங்கி அந்த பேலன்ஸை செக் பண்ணி உங்களுக்கு காண்பிக்கிறேன். நாங்கள் போக வேண்டிய number according to the route plan K L zero eight. இன்னொரு கப்புள் ஆஃப் மினிட்ஸில் அது வரும். வந்ததும் நாம் போய் பார்க்கலாம். அப்போது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஜேர்னிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த ஜேர்னிக்கு எவ்வளவு காசுகள் இந்த கார்டு மூலமாக அறவிடுறாங்கன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போது உங்களுக்கு விளங்கும். Antalyakart பயன்படுத்தி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பயணிக்கிறது எவ்வளவு இலகுவானது, அதே நேரத்தில் உங்களுக்கு மலிவானது என்பதை உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். சரி, இன்னொரு டூ மினிட்ஸில் பஸ் வரும். வந்ததும் நாங்கள் போகலாம். நீங்கள் நிச்சயமாக உங்களோட மேப்பில் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த இடத்த ஜூம் பண்ணி அது எந்த டிரெக்ஷனுக்கு போகிறன்றதை தவறாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ டிசப்பாயிண்ட் ஆகாமல் உங்களுக்கு பிளான் பண்ண ஜேர்னியை அதே பஸ்ஸில் போகலாம். இல்லைன்னு சொன்னால் சில பஸ்கள் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா இருக்கும், சில பஸ்கள் இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா இருக்கும். எனவே அதன் அடிப்படையில் நீங்கள் டைமை சேவ் பண்ணிக்கொள்ள இதை சொல்கின்றேன். எனவே இன்ஷால்லா எனவே அதையும் நினைவில் கொள்ளுங்கள். இன்னொன்றையும் குறிப்பிட வேண்டும் என்னென்னு சொன்னால், சாதாரணமாக நீங்கள் ஒரு மணித்தியாலம், இரண்டு மணித்தியாலம், மூன்று மணித்தியாலம் பயணிக்க வேண்டிய சில தூர பயணங்களுக்கு இந்த முறை உகந்ததல்ல. ஏன் என்று சொன்னால் அது சில பிரைவேட் கம்பெனிகள் மூலமாக இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மூலமாக தான் அந்த பயணங்கள் மேற்கொள்ளப்படுது.
அதிகமான பஸ்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்கலாம், நான் அதை தேடி பார்க்கவில்லை. நான் சொல்வது இந்த அந்தாலியாவுக்குள் பத்து கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், சில வேளை முப்பது கிலோமீட்டர் போகிற பயணங்கள் கூட இதனூடாக இலகுவாக மலிவான விலையில் உங்களுக்கு பயணிக்கலாம். அப்போ பார்க்கக்கூடிய அட்ராக்ஷன் எல்லாம் இந்த பத்து பதினைந்து கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் உள்ளுக்கு தான் இருக்குது. எனவே இது ஒரு சிறந்த உகந்த முறை என்று நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் போய் இந்த பயணத்துக்கான காஸ்ட்டையும் பார்த்துட்டு டூடன் வாட்டர்ஃபாலுடைய ஒரு அழகான வீடியோவை நான் ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கிறேன், அதையும் நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். இது அந்த டூடன் ரிவர் மேலுள்ள வாட்டர்ஃபாலில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டரை தாண்டி கீழுள்ள கடற்கரையை வந்து லாரா பீச்சுன்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் மீண்டும் இன்னொரு வாட்டர்ஃபாலாக அது கடலை சேர்கிறது. அது இன்னொரு தனி அழகு. அதை பார்க்கத்தான் நாங்கள் இப்போ போகிறோம். அந்த வீடியோவையும் மறக்காமல் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொண்டால் உங்களுக்கு பார்த்து மகிழலாம். நாங்கள் போக வேண்டிய பஸ் கேஎல் ஜீரோ எயிட் வருகிறது. இறங்கக்கூடிய ஸ்டேஷனை நோட் பண்ணிக்கொள்ளணும். ஏறியதும் நாங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உட்கார்ந்தா சரி. நாலு நிமிஷம் கழிச்சு லேட்டாகி தான் வருது, இருந்தாலும் பரவாயில்லை. You coming? Okay okay, I go there, no problem. Okay, scan பண்ணிட்டீங்கடா, ton. அவ்வளவுதான் ஒரு ஸ்கேன். இப்போ இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்றதை அந்த பக்கத்தால் இறங்கி நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலே இந்த வீடியோவை நான் செய்ய உண்மையான நோக்கம் என்னென்னா, நாங்கள் வரும்போது டெக்ஸி எங்களுடைய பெரியாக்கள் ஆறு பேர் இருக்கக்கூடிய பெரிய குடும்பம் ரெண்டாயிரத்தி ஐநூறு லீராக்கள் எடுத்தாங்க டாக்ஸிக்கு. அதே மாதிரி கிட்ட கிட்ட பயணங்களுக்கு நானூறு, ஐநூறு, அறுநூறுன்னு சொல்லி எவரேஜாக ஐநூறு அறுநூறு மேலே தான் போயிடுச்சு. சாதாரணமாக அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போகிற பயணங்கள். அப்போ தான் கொஞ்சம் இதை பற்றி தேடி பார்த்தேன். அதனால தான் எனக்கு ஒரு நினைவு ஒன்று வந்துச்சு. உண்மையிலே இப்படி ஒரு மலிவான ஆப்ஷன் இருக்குது, சில பயணங்களை டாக்ஸியில் போகலாம், இப்படி அட்லீஸ்ட் நாங்கள் தனியாக போகிற பயணங்களை சரி பஸ்ஸில் போகலாமே என்று சொல்லி, அதே மாதிரி வரக்கூடியவர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கின்று தான் இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் பண்ணுகின்றேன். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
நண்பர்களே, இந்த பஸ் ஓட்டக்கூடிய பஸ் டிரைவர் இடத்துல இதனுடைய டரிஃப் பற்றி விசாரித்தேன். அவர் சொன்ன விஷயம்தான், நீங்கள் ஒரு முறை ஒரு பஸ்ஸில் ஏறி நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களிடம் இருபத்தேழு லீராக்கள் வெட்டிப்படும். அதில் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் உங்களுக்கு பயணிக்கலாம். ஒரு மணித்தியாலத்துக்குள் நீங்கள் இன்னொரு பஸ் மாறிக்கொண்டு மாறிக்கொண்டு போனால் அந்த மாறக்கூடிய பஸ்களில் வெறும் ஏழு லீராக்கள் மட்டுமே அறவிடப்படுமாம். பாருங்க, என்ன ஒரு அருமையான சலுகையை பொதுமக்களுக்கு இந்த Antalyakart மூலம் வழங்கப்படுகின்றது என்பதை உங்களுக்கு இதிலே விளங்கிக் கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அமேசிங்கான பியூட்டிஃபுல்லான டூடன் வாட்டர்ஃபால், அதே மாதிரி இன்று நான் போகக்கூடிய லோவர் டூடன் வாட்டர்ஃபால், இன்னும் பைரட் ஷிப்பில் போய் கடலில் பாஞ்சி அந்த குளித்த அனுபவங்கள், இன்னும் ஏராளமான அட்வென்ச்சரான ஜேர்னிகள், இன்னும் த்ரில்லிங்கான ஜேர்னி ஒன்று கூட இருக்கிறது. இவை அனைத்தும் ஒன்றொன்றாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன். எனவே நீங்களும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இவற்றை ஒன்றாக பார்க்க வேண்டும் என்றால் மறக்காமல் என்னுடைய சேனல்களாகிய OneNas மற்றும் ExploreWithNas சேனல்களை யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் என்ற எல்லாவற்றிலும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை சுட சுட வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு போய் அந்த அருமையான வாட்டர்ஃபாலை பார்த்து மகிழ்ந்து விட்டு அப்படியே மனைவி பிள்ளைகள் ஈவினிங் வருவாங்க பீச்சுக்கு. கொஞ்சம் பீச்சில் இன்றைக்கி ஒரு குளியலை போட போகிறோம். Hope everyone enjoying the holiday இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த காணொலியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அன்பு சலாம். This is Nasrin Nisamdeen signing out from Antalya. Assalamu alaikum.